ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல ஒரு பிரபல ரவுடியா இருந்தவர் தன்னுடைய வாழ்க்கை பாதையை மாத்திக்கிட்டு, அதாவது நல்லவனா வாழலாம், எங்கன்னா போய் ஊரை விட்டு ஒதுங்கி போயிடலாம், ஏன்னா பழைய பகை ஏன்னா வந்துருமோ சொல்லி ஒதுங்கி போயிடலாம், குடும்பத்துக்காக வாழலாம். ஆனா ஒரு பிரபல ரவுடியா இருந்தவர் மாறி மக்கள் மனசுல ஹீரோவா மாறி இருக்கார். அவர் அவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற மக்கள், வியாபாரிகள், மக்கள் யாரும் மூணு நாள் சாப்பிடலையாம். அந்த அளவுக்கு அவங்க மனசுல வந்து இவர் இவ்வளவு அன்பா இருந்திருக்கிறாரு. அந்த இது ஒரு பழைய கை, பழைய கையில மிஸ் ஆன ஒரே கை ஒரு ஒரு கை இவர் தான் நினைக்கிறேன், நம்ம போடாம இருக்கிறது. இவர் பேர் பாத்தீங்கன்னா மார்க்கெட் முரளி, சென்னையை சேர்ந்தவர் தான் மார்க்கெட் முரளி. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல மார்க்கெட் முரளி அவருடைய கதையை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார் இந்த மார்க்கெட் முரளி? சென்னை ராயப்பேட்டை அமீர் மஹால் அருகே உள்ள முகமது ஹுசைன் தெருவை சேர்ந்தவர் தான் அந்த முரளி. ஏன் மார்க்கெட்டுன்னு பேர் வந்துச்சு இவருக்கு பின்னாடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவல்லிக்கேணி ஜாம்பஜார் மார்க்கெட்ல மீன் கடை, கோழி கடை, வெஜிடபிள்ஸ் கடைன்னு நிறைய வச்சிருந்ததால இவருக்கு பேர் மார்க்கெட் முரளி. அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டை கண்ட்ரோல் தான் வச்சிருந்தார். கண்ட்ரோல்னா பய பயந்து அவங்கள பயப்படுத்தல, பயப்படுத்தி வைக்கல. ரொம்ப அன்பான ஒரு முறையில மக்கள் எல்லாருமே, வணிகர் எல்லாருமே தன்னுடைய கண்ட்ரோல் வச்சிருந்தார். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இளம் வயதெல்லாம் ஒரு பிரபல ரவுடியா தான் இருந்தாரு. போலீசாரால் என்கவுண்டர்ல கொலை செய்யப்பட்ட அயோத்திக்குப்பம் வீரமணி பாருங்க, அவருக்கு வந்து நல்ல கூட்டாளியா தான் இருந்துக்கிறாரு. இவரும் மீனவர் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரும் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர்ன்றனால ரெண்டு பேருமே நல்ல ஃபிட்டா தான் இருந்துக்கிறாங்க ஸ்டார்டிங்லயே. பதினேழு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அன்று சென்னை மத்திய சிறையில் தாதா பாக்ஸர் வடிவேலு மர்மமான முறையில் இறந்து கிடந்தார் இறந்தாருன்னு சொல்லி ஒரு பெரிய கலவரம் உண்டாச்சு சென்ட்ரல் ஜெயில. அப்போ வந்து அந்த கலவரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலர் ஜெயக்குமார் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார் கைதிகளால. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா முக்கிய குற்றவாளியாக வெள்ளரவி, பர்மாசீனு, கொடுக்கு டிக்கி, திருவள்ளூர் விஜி, மார்க்கெட் முரளி இவங்கெல்லாம் முக்கியமான கைது, அந்த வழக்குல வந்து முக்கியமா கைது செய்யப்பட்டாங்க. அது மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஆனால் முக்கியமானவர்கள் இவங்கெல்லாம் உண்டு. அதுல இவர் பேரும் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் பிரபல ரவுடி தோ தோட்டம் சேகர் என்பவர் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கிலும் பாத்தீங்கன்னா மயிலாப்பூர் சிவகுமார் ஆகட்டும், இவராகட்டும், வீரமணியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே இந்த வழக்குல உண்டு. முக்கியமான இவங்கெல்லாம் முக்கியமான இந்த வழக்குல உண்டு. இப்போ இன்னொரு என்ட்ரி ஒருத்தர் வர்றார். அவர் பேர் பாத்தீங்கன்னா புல்லட் குமரன். இவர் எங்கன்னு பாத்தீங்கன்னா அதே ஏரியா தான், ட்ரிப்ளிகேன் பக்கத்துல புலிப்போன் பஜார் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் தான் அந்த புல்லட் குமரன். ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் டேர்ம் சரி கிடையாது. ஏன்னா இந்த தோட்டம் சேகர் கேஸ்ல வந்து தேவையில்லாம இவர் தான் இவரை கோத்து விட்டுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இவர் தேவையில்லாம இந்த புல்லட் குமரன் அவர் தான் சேர்த்து விட்டாரு. ஆனா தோட்டம் சேகர் கொலையில வந்து அவர் சம்மந்தமே கிடையாது, அவர் பேர் கிடையாது, ஆனா இவர் தான் சேர்த்து விட்டான்ற மாதிரி ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே இந்த வழக்கு சம்பந்தமாக ஒரு மனசு கஷ்டம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏரியால திடீர் வளர்ச்சி, ஒரு பயங்கரமான வளர்ச்சி மார்க்கெட் முரளி, அதுலயும் இவர் கொஞ்சம் காண்டு இருந்திருக்கு இவர் புல்லட் குமாருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த விஷயம் எல்லாம் முடிஞ்சு ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன பண்றாரு, ஆறு கொலை வழக்குல இருந்து அஞ்சு கொலை வழக்குல இருந்து விடுதலை ஆறாரு. ஒரே ஒரு வழக்கு மட்டும் தான் சிபிசிஐடியில விசாரணை நடந்துட்டு இருந்திருக்கு. இன்னும் அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கலாம் செய்யல. ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன பண்றாரு, நான் கமிஷன் ஆஃபீஸ் போய் எழுதி கொடுக்குறாரு, இனிமேல் எந்த குற்ற செயலும் ஈடுபட மாட்டேன், நான் என் குடும்பத்துக்காக திருந்தி வாழ்றேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, எழுதி கொடுத்துட்டு வராரு. திருந்தி எழுதி கொடுத்துட்டு வந்தவர் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு மேல அவர் மேல ஒரு கேஸுமே கிடையாது. அப்படியே மாறிட்டார். ஒரு பெரிய தொழிலதிபர் ஆயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் மக்களை காக்கும் பாதுகாவலர் ஆயிடுறாரு. அந்த அளவுக்கு அப்படியே மாறிடுறாரு, பயங்கரமா ஆயிடுறாரு. ஜாம்பார் ஜாம் பஜார் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நான்கு கோழிக்கறி கடைகள், காய்கறி கடைகள், அதுக்கப்புறம் கேபிள் டிவி நிறுவனம் அப்படின்னு, அது மட்டும் இல்லாம இருபது காரோட டிராவல்ஸ்ன்னு சொல்லி பெரிய பந்தாவா செம்ம கெத்தாயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற வணிகர்கள் எல்லாம் யாருமே மிரட்டி பைசா வாங்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் போய் இவர் சால்வ் பண்ணி உதவுன்னு சொல்லி அங்க இருக்கிற வணிகர் எல்லாமே பாத்தீங்கன்னா இவருக்கு ரொம்ப சப்போர்ட். அந்த அந்த மீன் மார்க்கெட்ல இருக்கிற எல்லாத்தையும் எல்லா வணிகர்களும், அது மட்டும் இல்லாமல் மளிகை கடையா இருக்கட்டும், அந்த ஜாம்பஜார் ஏரியால இருக்கிற எல்லா வணிகர்களுமே இவருக்கு இவர் மேல நான் தனி பாசம் வைக்கிறாங்க. ஏன்னா அவர் அப்படி இருந்தவர் அப்படியே மாறி இன்னைக்கு மக்களுக்கு ஒரு பாதுகாவலர் ஆயிட்டாருன்னும் போது வணிகர்கள் எல்லாம் இவருக்கு ரொம்ப இவர் மேல நல்ல மரியாதை பாசம் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கறது, கோயிலுக்கு அன்னதானம் செய்யறது, ஏழை பசங்க படிக்க படிக்க முடியாதவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு பைசா கொடுத்து படிக்க வைக்கிறதுன்னு சொல்லி நிறைய நல்ல செயல்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சார். அன்னதானம் பண்றது, அது ரத்த தானம் பண்றது, அதே மாதிரி இலவசமா மக்களுக்கு கூப்பிட்டு வந்து கண்ணை செக் பண்றது, கண்ணாடி வாங்கி போடுறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டோடைய தலைவரும் ஆயிடுறாரு. அந்த மொத்த மார்க்கெட்டுக்குமே இவர் தான் தலைவர் ஆயிடுறாரு. இவர் கண்ட்ரோல்ல தான் மார்க்கெட்டே இருக்கு. ஆனா எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்களா தான் இருக்கு. இவங்க எந்த மாதிரி வெளியாட்களை வந்து யாரும் மிரட்டுறது கிடையாது, வணிகர்களை எந்த இதுவுமே கிடையாது. அதே மாதிரி மார்க்கெட்டை ஒரு தடவை அமௌண்ட்டை கொடுத்து இவங்களை காலி பண்ண வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ரெண்டு பை ஃபுல்லாக பணம் எடுத்துருந்தா கூட இந்த ஏழை மக்கள் தான் எனக்கு வேணும், அவங்களுக்காக நான் எந்த பைசா வாங்க மாட்டேன், யார் நினைச்சாலும் இந்த மார்க்கெட் வந்து ஏழை ஏழை வியாபாரி வியாபாரிகளை வெளியே அனுப்ப முடியாதுன்னு சொல்லி மிரட்டி அமைச்சுக்கிறார். அதனால இன்னும் அவங்க மேல வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப பாசம் அவர் மேல. முரளினா முரளி அவருக்கு கரெக்டாக தான் பண்ணுவாருன்னு சொல்லி ரொம்ப பாசம் அவர் மேல, அவர் மேல ரொம்ப நம்பிக்கையா இருப்பாங்க. இது மாதிரி குறுகிய காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா முரளி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அசுர வளர்ச்சி ஆகுறாரு. எல்லாருக்குமே அவர் தெரியுது. போலீஸ்காரங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பு கொடுக்குறாங்க அவருக்கு ஊர்ல. ஏன்னா எந்த குற்ற செயலும் ஈடுபடலன்றதுனால போலீஸ்காரங்க நல்ல மதிப்பு கொடுக்குறாங்க. இந்த குறுகிய காலகட்டத்திலேயே புல்லட் இவர் இந்த முரளி வந்து இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த புல்லட் குமரனுக்கு ஆத்திரம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே நான் என்னதான் விரோதமா இருந்தாலும் ஒரு கட்டத்துல முரளி என்ன பண்றாருன்னா, என்னப்பா அதெல்லாம் மாறிட்டாங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி நல்லா பேச ஆரம்பிச்சிடாரு இவர்கிட்ட, புல்லட் புல்லட் குமரன் கிட்ட. ஆனாலும் புல்லட் குமரன் அதை மனசுல எப்பயுமே பார்த்தீங்கன்னா வச்சுனே தான் இருக்கிறார். என்னதான் வெளியே சிரிச்சு பேசினாலும் மனசுல வந்து வஞ்சகம் வச்சுன்னு தான் இருக்கிறாரு. அந்த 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 பழைய பகையை வச்சுன்னு தான் இருக்கிறார். இதுக்கு சைட்ல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தோட்டம் சேகருடைய மகன் மனோஜ்குமார் என்ன பண்றாரு, என்னுடைய தந்தை நினைவு தினத்துக்கு முன்னாடி நான் இவரை போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம். அப்ப என்ன ஆகுது, ரெண்டும் கை கோத்துக்கிறாங்க. புல்லட் குமாரனும் புல்லட் குமரனும் மகே மனோஜ்குமாரும் கை கோத்துக்கிறாங்க. ஆனா லாஸ்டா சீன்ல மனோஜ்குமார் வரல, கை கோத்துக்கிறாங்க ரெண்டு பேரும். இதன்படி என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, செப்டம்பர் இரு இருபத்தாறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, அதாவது அன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழாவுக்கு வந்து பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்றாரு. நல்ல சாமி பக்தி உள்ளவர். அந்த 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 ஏரியாலே பாத்தீங்கன்னா நல்லா சாமிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு, கோயில் நன்கொடை நிறைய கொடுப்பாரு. என்ன பண்றாரு, தடபுடலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு சாதாரணமா பண்ணல அந்த விநாயகர் சதுர்த்தியை பத்திரிக்கைலாம் அடிக்கிறாங்க. பத்திரிக்கைலாம் அடிச்சு பிரம்மாண்டமா கோயில்கள் பெண்ணுக்குன்னா அடிச்சு ரொம்ப அந்த பணி ரொம்ப தீவிரமா இருக்காரு. இந்த கோயில் பணியிலுமே பாத்தீங்கன்னா இவர் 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 நம்ம புல்லட் குமரனுக்கு அந்த அளவுக்கு பெருமைப்படுத்தல யாரும். அதுவும் ஒரு காண்டாகுது, என்னடா இது நம்ம யாரும் எதுவும் சொல்லி நம்ம எதுவும் பத்திரிகை எதுவும் பேர் போடலையே, நம்மள எதுவும் பெருமைப்படுத்தலன்னு சொல்லி ஒரு காண்டில் இருக்கிறார். இதன்படி என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு என்ன பண்றாரு, மத்தியானம் ஃபோன் பண்ணி சாப்பாடு எடுத்து செஞ்சு வைமா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, என்ன பண்றாரு, சரி போற வழி தானே புல்லட் குமரன் வீட்டுக்கு போயிட்டு பத்திரிகை கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லி என்ன பண்றாரு, நேரா மத்தியானம் போறாரு. மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கா போயிட்டு பத்திரிகை கொடுத்து வீட்டுக்குள்ள போறாரு. கூட யார் போறதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கேபிள் டிவி எல்லாம் கலெக்ஷனுக்குலாம் போய் வாங்கின ஒரு முருகன் ஒருத்தர் இவருக்கு, இவருடைய கேபிள் டிவிக்கு அந்த முருகன் தான் கூட போறாரு. ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க. போகும்போது என்ன சொல்றாரு முரளி, முரளி என்ன சொல்றாருன்னா, முருகனை கீழே வீட்டுல இரு, நான் மேல போய் பத்திரிகை வச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி மேல புல்லட் குமரன் வீட்டுக்கு மேல போறாரு. இவரு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து கரெக்டா இருபத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு என்ன பண்ணிக்கிறாரு, புல்லட் குமரன் மேல எட்டி பார்த்து என்ன சொல்லிருக்காரு, மெத்தமா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து, எப்ப அந்த மாதிரி கோயில் டாக்குமெண்ட்ஸ்லாம் நான் செக் பண்ண வேண்டியிருக்கு, டாக்குமெண்ட்ஸ்லாம் செக் பண்ண வேண்டியது இருக்கு, நான் நான் நிறைய விஷயங்கள்லாம் பேச வேண்டியிருக்கு, நீ கிளம்புங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, அவர் அனுப்பிச்சிடறாங்க. கரெக்டா இருபத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அவன் அனுப்பி வச்சுறாங்க. சற்று நேரத்துல பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, இவங்களுக்கு இவருக்கு வந்து அவருடைய மனைவி சாந்தி, புல்லட் குமரோட மனைவி சாந்தி என்ன பண்றாங்க, முரளி அவர்கள் கையில வந்து ஒரு ஜூஸை கொடுக்குறாங்க. அந்த ஜூஸ்ல மயக்க மருந்து கலந்துருக்குன்றது அவருக்கு தெரியாது. அவரும் வெளில இருந்தே என்ன பண்றது, அந்த ஜூஸை குடிக்கிறாரு. ஜூஸை குடிச்ச கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அவர் மயங்கி விழுறாரு. மயங்கி விழுந்த உடனே அவர் மேல நெஞ்சில ஏறி உட்காந்துட்டு அந்த சாந்தி, அவங்க புல்லட் குமரன் மனைவி சாந்தி என்ன பண்ணிருக்காங்க, அவர் அருவாமனை தான் அவங்க கழுத்தையா அறுத்துக்கிறார். கழுத்தை அறுக்கும் போது இவர் என்ன பண்ணிருக்காரு, அவரோட முடியை கொத்தா புடிச்சிருக்கிறார். அது எப்படி தெரிய வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய உடல்ல வந்து எத்தனை வெட்டு இருக்குது, அவங்க உடம்பு மேல எத்தனை வெட்டு இருக்குன்னு சொல்லி காவல்துறை என்ன பண்ணிருக்காங்க, ஆய்வு செய்த போது ஒரு பிடி அளவு முடி, அந்த அம்மாவுடைய முடி, லேடிஸ் முடி வந்து இவர் கையில இருந்துச்சான். அப்பதான் தெரிஞ்சு போச்சு, இவங்க இந்த அம்மா தான் மேல நெஞ்சு மேல ஏறி உட்காந்து அதை அறுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் கொலை பக்காவா கொலை பண்ணிட்டு ஒரு பீஸ் பீஸ் பீஸா கை காலெல்லாம் வெட்டிட்டாங்க. நல்லா வெட்டிட்டு வீட்டு வாசல்ல போட்டு கதவை சாத்திட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க எல்லாம். யார் யார் எஸ்கேப்னா, அவர் புல்லட் குமரன், அவரது மனைவி சாந்தி மற்றும் நாலு மகன்களும் தலைமறைவாயிட்டாங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் தலைமறைவாயிட்டாங்க. இரவு ஏழு மணி வரைக்கும் பார்த்து இருந்துக்கிறாங்க, என்னடா இல்லைன்னு. அவர் அண்ணன் வந்துக்கிறார் வீட்டுக்கு. அவங்க அண்ணன் வீட்டுக்கு வந்தோடனே என்னம்மா என்ன தம்பி எங்கான முரளி எங்கன்னு கேட்டதுக்கு, இல்லையே மதியானம் போனவர் என்ன வரலான்னு கேட்கவே கூப்பிட்டு முருகனை கூப்பிட்டு விசாரிச்சுக்கிறாங்க, என்ன எங்க போனாங்க அப்படின்னும் போது முருகன் சொல்லிக்கிறப்ப இந்த மாதிரி புல்லட் குமரன் வீட்டு தான் போனாரு. அவர் புல்லட் குமரன் வெளியே வந்து நீ கிளம்பு நாங்கள் வந்துட்டோம், ஆனா அதுக்கப்புறம் வரல அப்படின்னவே நேரா புல்லட் குமரன் வீட்டுக்கு எல்லாம் போறாங்க. நேரா உள்ள போகும்போதே பாத்தீங்கன்னா படிக்கட்டுலேயே ஃபுல்லா ரத்தம், ஃபுல்லா ரத்தம் வாசல்ல கடந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் போயிட்டு ராயப்பேட்டா ஸ்டேஷன்ல போய் ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேல திரண்டாங்களாம் பொதுமக்கள். அவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டாங்களாம். கன்ஃபார்மா கொலையாளிகளை உடனே பிடிக்க வேணும்னு சொல்லி பயங்கர போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
நிறைய பாதுகாப்போட தான் அவரோட இறுதி ஊர்வலமே நடந்திருக்கு. அந்த அளவுக்கு அவர் மனுஷங்களை சம்பாதிச்சிருக்காரு. அதாவது என்னதான் இருந்தாலும், என்னதான் திருந்தி நல்ல மனுஷனா மாறினாலும், மக்கள் மனதில் நல்ல பாசத்தோடு இருந்தாலும், ரவுடிகள் அப்படின்ற ஒரு பட்டியலில் போயிட்டோம் அப்படின்னு சொன்னா பழைய பகை கன்ஃபார்மா கன்ஃபார்மா எங்கன்னா இருக்கும். அப்படி எந்த பழைய பகையுமே இல்லாம சந்தோஷமா ஒருத்தவங்க வாழ்றாங்கன்னா ரொம்ப கொடுத்து வச்சவங்க அவங்க. உண்மையிலே அவங்க அவங்க மனைவியோட தாலி பாக்கியம் தான் காரணம்னு சொல்லலாம். ஏன்னா ஏன்னா முக்காவாசி ரவுடிகள் எப்படி இருந்தாலும் பத்து வருஷம் கழிச்சு பார்க்க, இப்ப தோட்டம் சேகர் கொலைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா லைனா அவங்க பசங்க போட்டாங்க, எல்லாமே பழிக்கு பழி எல்லாருமே போட்டாங்க. வெறும் அயோத்திக்கு இப்ப வீரமணி மட்டும் தான் என்கவுண்டர்ல போட்டாங்க தவிர இவ லைனா எல்லாரையும் போட்டாங்க. பழிக்கு பழி விடவே விடாது. என்ன ஒண்ணு, இவர் வந்து ஒரு நல்ல மனுஷன், ரவுடி இல்ல நல்ல மனுஷன் அந்த ஏரியா மக்கள் கிட்ட இன்னைக்குமே பாத்தீங்கன்னா நிறைய பேரோட கடையில இவரோட போட்டோ இருக்கும். நல்ல மனுஷன் பேர் வாங்கிட்டு போயிருக்காரு. ஆனா என்ன இருந்தாலும் பாத்தீங்கன்னா உயிர் நிக்கல, அவரோட வாழ முடியல. எத்தனை வருஷம் கழிச்சாலும் பழி பழி தான், பழி திருப்பி தீர்த்து தான் ஆவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணு அன்னைக்கு பாத்தீங்கன்னா தோட்டம் சேகர் இறந்திருக்கு, கொலை செய்யப்பட்டார் இவங்களால. அதே செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அவர் இறந்த அதே நினைவு நாள்லயே பாத்தீங்கன்னா மார்க்கெட் முரளி கொலை செய்யப்பட்டிருக்கார். எப்படி மஞ்சம் வச்சிருக்காங்க பாருங்க, கரெக்டா எப்படி கொலை பண்ணிருக்காங்க பாருங்க. மார்க்கெட் முரளி மீது ஆறு கொலை வழக்கு, ஒன்பது கொலை முயற்சி, அடிதடி, கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லி இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கு இருந்துச்சு. ஆனால் லாஸ்டா ஒரே ஒரு கொலை கொலை வழக்கு மட்டும் தான் நிலவில் இருந்துச்சு. மற்ற எல்லாத்துலயுமே வந்துட்டாரு. மூணு முறை குண்டா சிறப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்காரு. வந்து நல்ல மனுஷன், பத்து வருஷமா எந்த ஒரு குற்றம் செயலும் ஈடுபடாம மக்களுக்காகவே வாழ்ந்தார். ஆனால் என்னதான் மக்களுக்காக வாழ்ந்தாலும் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தான், யா கத்தி எடுத்தவங்களுக்கு கத்தியால தான் சாவு, அவங்க என்னைக்குமே மாற்றம் இருக்காது. இன்னைக்கு இவருடைய வாழ்க்கை ஒரு எக்ஸாம்பிள். என்ன நல்ல மனுஷனாலும் ஓகே, அவர் வந்து நிறைய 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 மக்களுடைய மனசுல இருப்பார், இருக்கிறார், இன்னைக்கும் இருக்கார். ஆனால் அவங்க அவங்க பசங்க யோசிச்சு பாருங்க, அவங்க மனைவி யோசிச்சு பாருங்க, கூட்டிட்டு போனாங்க, என் சாப்பாடு போட்டு வச்சிருந்தாங்க, அவர் வரலங்க திருப்பி, அப்படிதான் இருக்கும். அதனால தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். இவ்வளவுதான் நம்ம மார்க்கெட் முரளி அவர்களை பற்றி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி சொல்ல வந்திருக்கேன். அதாவது நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனல் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம ரவுடி வீடியோ சொல்கிறோம், எல்லாத்தையுமே எலாபரேட்டாக சொல்கிறோம், விழிப்புணர்வு வீடியோஸ்லாம் போடுறோம். ஆனால் நிறைய பேர் என்ன கேட்டதுன்னா, நீங்கள் டிக்டாக்ல இருக்கும்போது நிறைய சட்ட விஷயங்கள் சொல்வீங்க, நிறைய விஷயங்கள் உடனுடனே அரசாங்கத்துக்கு வெளியே வந்த உடனே நியூஸ் சேனல் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிடுவீங்களே, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உடனுக்குடனான விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லுங்க, அதுக்கு நீங்கள் சேனல் ஆரம்பிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம SattaMedai channel இப்பொழுது SattaMedai vlog அப்படின்னு சொல்லி இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கு. அந்த லிங்கை ஓப்பன் பண்ணினா நம்ம சேனல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் பட்டன் நமக்குங்க. SattaMedai vlog, அதாவது எதுக்கு அது ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, இதுல ஃபுல்லா ரவுடிசம் வீடியோஸ்லாம் எதுவுமே வராது. நம்ம டிக்டாக்ல என்ன ஃபாலோ பண்ணமோ, அதாவது சட்டங்கள் சம்பந்தப்பட்டது, ஒரு ஆர்டிஐ சம்பந்தப்பட்டது, பட்டா வாங்குவது எப்படி, கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் லஞ்சம் கொடுக்க கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நம்ம அதில் ஷேர் பண்ணுவோம். நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் ஓப்பன் பண்ணுங்க. SattaMedai vlogனு இருக்கும். அந்த SattaMedai vlog subscribe பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.